அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ஒரு தலைப்பு, ஹித்தத்துன் என்ற சொல்லை எப்படி மாற்றினார்கள். ஹித்தத்துன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஊருக்குள் நுழையுங்கள், அதில் நீங்கள் விரும்பியவாறு தாராளமாக உண்ணுங்கள் அப்படின்னு சொன்ன இது வந்து மூசா நபி காலத்தில் அந்த மக்களுக்கு அந்த அந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். ஏன்னா அவங்க வந்து அல்லாஹ் கொடுத்த உணவு ஒரே உணவை சகிச்சு கொள்ள முடியாது, எங்களுக்கு நிறையா உணவு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால அல்லாஹ் இப்படி ஒரு கட்டளையை அந்த மக்களுக்கு தெரிவித்தான். அதன் நுழைவாயில் பணிவ பணிந்தவர்களாக செல்லுங்கள். அப்போ தான் இந்த வார்த்தை வரும். அந்த நுழைவாயில் பணிந்தவர்களாக செல்லுங்கள். ஹித்தத்துன் மன்னிப்பாயாக என்று கூறுங்கள். ஏன்னா அல்லாஹ் சொன்ன அல்லாஹ் கொடுத்த விஷயத்த மாற்றமாக அவங்க நடந்துக்கிட்டதுனால அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்குற விதமாக தான் இந்த ஹித்தத்துன் ஹித்தத்துன் மன்னிப்பாயாக என்று கூறுங்கள். உங்கள் பாவங்களை உங்களுக்கு மன்னிப்போம், நன்மை செய்தோருக்கு கூலியை அதிகப்படுத்துவோம் என்று நாம் கூறியதை நினைத்து பாருங்கள். இந்த அத்தியாயம் வந்து அல் பக்கரால வசனம் ஐம்பத்தி எட்டுல இஸ்ராயலின் வழித்தோன்றர்கள் ஒரு சொல்லை மாற்றியதாக அல்லாஹு கூறியுள்ளான். இஸ்ராயில் வழித்தோன்றர்கள், மூசா நபிக்கு தான் இஸ்ராயில் வழித்தோன்றர்கள். அந்த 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 ஹதீஸ்ல சொன்ன வார்த்தை தான் இது. ஒரு சொல்லை மாற்றியதாக அல்லாஹு கூறியுள்ளான். எப்படி மாற்றினார்கள் என்பது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கியுள்ளார்கள். இந்த வார்த்தையை அவங்க எப்படி மாற்றினாங்கன்றதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கியிருக்காங்க. அதுதான் அவர்கள் விளக்கியுள்ளார்கள். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இஸ்ராயேலின் தலைமுறைகளுக்கு ஊருக்குள் நுழையும் போது அதன் நுழைவாயிலில் பணிந்தவர்களாக, பணிந்தவர்களாகனா பணிந்த மரியாதையான மரியாதையா ஹித்தத்துன் மன்னிப்பாயாக என்று சொல்லியபடியே நுழையுங்கள் என்று ஆணையிடப்பட்டது. அந்த வார்த்தை சொல்லிக்கிட்டே நீங்க நுழையுங்கன்னு ஆணையிடப்பட்டது. ஆனால் அவர்கள் ஹித்தத்துன் என்னும் சொல்லை ஹின் தத்துன், புரியுதா மக்களே, ஹின் தத்துன் கோதுமை என்று மாற்றிவிட்டார்கள். அந்த வார்த்தை பார்த்தீங்களா, ஒரு வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு மாறினாலும் அந்த அரபியுடைய வேர்ட்ஸை நமக்கு மாறுது பாருங்க. அதுதான் நம்ம ஒவ்வொரு வார்த்தை அந்த நூங்கிறத ந அதோடய விட்டுறாங்க, இன்னொன்று விட்டுறாங்க. ஓதும் போதே ஒவ்வொரு வா அரக்கத்தோட ஓதும் பொழுது ஒவ்வொரு வார்த்தையை லாஸ்டில் வர வார்த்தையை நூங்கிறத ந இன்னுன்னு சொல்லிடுறாங்க. அப்படின்னு அந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தை நம்ம சொல்கிறதுல தான் அந்த வார்த்தை வந்து நமக்கு மாறும். இப்போ ஹித்தத்துன் என்ற வார்த்தை ஹின்தத்துன், ஹின் த துன் அது மாறினதுனால எப்படி கோதுமைன்னு மாறிடுச்சு பாருங்க அந்த வார்த்தை. பணிந்தவராக மன்னிப்பாயாகங்கிற வார்த்தை ஹின்தத்துன்னு சொன்னதும் கோதுமைன்ற வார்த்தை மாறிடுச்சு. இதுதான் அல்லாஹ் சொல்கிறான், கோதுமை என்று மாறிவிட்ட, கோதுமை என்று மாற்றி விட்டார்கள் அந்த மனிதர்கள். தங்கள் தங்கள் புட்டங்களால் தவழ்ந்தபடி அந்த அந்த இடத்துல அவங்க தவழ்ந்தபடி ஊருக்குள் நுழைந்தார்கள். அந்த காரணத்தினால அவங்க அந்த ஊரில் வந்து இந்த மாதிரி தவழ்ந்தபடியே, பணிவாக நுழையாமல் தவழ்ந்தபடியே ஊருக்குள் நுழைந்தார்கள். மேலும் ஒரு வார் கோதுமைக்குள் ஒரு தானிய விதையை என்று சொன்னார்கள். வார் ஒரு வார் கோதுமைக்குள் ஒரு தானிய விதை என்று சொன்னார்கள். மாஷா அல்லாஹ், இந்த மாதிரி அவங்க மாற்றுனதுனால அந்த வேர்ட்ஸே மாறிடுச்சு. அல்லாஹ்வுடைய கோபம் அவங்களுக்கு வந்துடுச்சு. ஏன்னா அல்லாஹ் சொன்ன வார்த்தையே அழகாக அவங்க மாற்றி சொன்னதுனால இந்த ஒரு வார்த்தை வந்ததுனால தான் இந்த வார்த்தை வந்து இப்படி மாறுனுச்சுன்னு அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். இதை அறிவிப்பவர் அபு ஹுரைரா அலி அவர்கள். நூல் புகாரி மூவாயிரத்தி நானூற்றி மூணு, முஸ்லீமில் ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.